School leave விடுறாங்களேன்னு இந்த ஆயுத பூஜையை நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்ல எங்க அம்மா வேலை சொல்லியே கொள்ளுதுன்னு துக்கப்படுறதா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
என்னடா க்ளீன் பண்ண சொன்னா தனியா பேசிட்டு இருக்க?
தாயே, உங்களுக்கே இது தப்பா தெரியலையே, சின்ன பிஞ்சு இப்படி வேலை சொல்றீங்களே.
அம்மாக்கு நீ ஹெல்ப் பண்ணாம வேற யாரு செல்லம் பண்ணுவாங்க?
உடனே இந்த டைலாக்க சொல்லிட வேண்டியது. போமா
போ, செஞ்சு தொலைறேன். மூஞ்ச மட்டும் அப்படி வச்சுக்காத.
சரி, பூஞ்செடி வச்சுக்காத, டிராமா பண்ணாத. ஒரு நாள் இந்த டெக்னிக் ஒர்க் அவுட் ஆகாதிரு.
எங்க அம்மா கிட்ட கொஞ்சோண்டு சுண்டலும் பொரியும் கேட்டது.
குத்தம்மா
இப்படி எல்லா வேலையும் வாங்குறாங்களே.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவ கட்டரும்பு மொச்சதுன்னு சொன்னாங்க.
டேய், என்னடா அங்க சத்தம்? அமைதியா வேலைய பாருடா.
அவ், ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ?
அதான் மொச்சிருச்சுல, மூடிட்டு வேலைய பாருடா.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ?
என்னடா ஆச்சு? காலையில இருந்து நானும் பாக்குறேன், வானதியே பாத்துட்டு இருக்க.
அது ஒண்ணும் இல்லம்மா, காலையில அப்பா என்னை பார்த்து ஆயுத பூஜை வருதே, வண்டியை கழுவி தொடைப்போன்னு ஏதாவது பண்றனா பாரு, கல் நெஞ்சக்காரன் சொல்லிட்டாரு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
சரிடா, அதுக்கும் நீ வானத்தை பாக்குறதுக்கும் என்ன சம்பந்தம்?
வண்டி சைக்கிள்லாம் கழுவ சோம்பேறித்தனமா இருக்கு, அதான் மழை பெஞ்சிச்சுன்னா அதுவே கழுவி விடும்ல.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
டேய், சீக்கிரமா போய் அப்பாவோட கம்பெனி புக்கை எடுத்துட்டு வா.
அம்மா, அப்போ அடிக்கடி அப்பா விரும்பி பாக்குற புக் வேண்டாமா?
அப்படி என்ன புக்? அது எடுத்துட்டு வா பாக்கலாம். என்ன செல்லம், அப்பாக்கு பிடிச்ச புக்கை எடுத்துட்டு வரேன்னு போன் எடுத்துட்டு வர்ற.
அப்பா அதிகமா விரும்பி பாக்குற ஒரே புக் ஃபேஸ்புக்.
அது இதுல தானமா இருக்கு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
பார்த்து ஜன்னலுக்கு வலிக்க போகுது. நல்லா அழுத்தி தொடரா குட்டி பையா.
டேய், மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமா தொடரா, பரதேசி பரதேசி, கர்ம கர்மம்.
செல்லமே, இந்த ஆரத்தி தட்டை எடுத்துட்டு போய் வண்டிக்கெல்லாம் நல்லா காட்டிட்டு வா.
சரிம்மா.
என்னடா வெளியே சத்தம்?
அது வேற ஒண்ணும் இல்ல அம்மா, ஆயுத பூஜைக்கு வண்டிக்கெல்லாம் ஆரத்தி காட்ட சொன்னீங்க.
அடப்பா,
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அடடடடா, அச்சசலா கொழுப்பம்மா மாதிரியே இருக்கீங்களே செல்லம்.
அதேதான், அந்த ஒரு வார்த்தையால் தான் நான் இங்க உட்கார்ந்துருக்கேனுங்க.
இதேதான் அந்த டெய்லரும் சொன்னேன், எனக்கு நீங்க பாசா இல்ல லூசான்னு.
அப்படி என்னாச்சுங்க?
கோவில கொலு வச்சிருக்காங்க, வாட்ச் எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம்னு அம்மா கூப்பிட்டாங்களேன்னு நம்பி வந்தேனுங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
என்ன பாக்குற அப்பவே தெரியலையா? வர போறவங்களாம் நல்லா கொழு கொழுன்னு பொம்மை மாதிரி இருக்கேன்னு விளையாட்ட சொல்ல.
ஐ, அழகா பொண்ணு மாதிரியே இருக்குடா.
எங்க அம்மா அதான் சீரியஸா நினைச்சுக்கிட்டு இங்க உட்கார வச்சுட்டாங்க.
நீங்கெல்லாம் எங்கடா இருக்கீங்க? ஐடி நீ மூலம் கடல் பருவ மாதிரி எனக்கு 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 என்ன வந்தேன்டா.
என்னாச்சு குட்டுவாண்டு, எதுக்கு இப்படி படுத்திருக்கீங்க?
அந்த கதையா ஏங்க கேக்குறீங்க?
அப்படி என்னாச்சுங்க?
நான் ஏன் இவ்வளோ சோம்பேறியா இருக்கான்னு கண்டுபிடிக்கணும்னு நினைச்சேனுங்க.
கண்டுபிடிச்சிங்களா?
அதுக்கும் ஒரே சோம்பேறித்தனமா இருந்துச்சு. சரி நாளைக்கு கண்டுபிடிச்சிக்கலாம்னு படுத்துறேனுங்க.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.